எழுபத்தைந்தாம் வருடம் அன்றைய பிரதமர் இந்திரா காந்தி அம்மையார் அவர்களால் எமர்ஜென்சி நெருக்கடி நிலை அமல்படுத்தப்பட்டது. ஜூன் இருபத்தைந்தாம் தேதியோடு ஐம்பது ஆண்டுகள் அந்த ஒரு இருண்ட காலம் நிறைவடைவதை நினைவு கூர்கின்ற வகையில் நாடு முழுவதும் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் மகளிர் மற்றும் இளைஞர் அணியை சார்ந்த நிர்வாகிகள் மாக் பார்லிமெண்ட் என்று சொல்லப்படுகின்ற மாதிரி பாராளுமன்றங்களை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த மாதிரி பாராளுமன்றங்களில் நெருக்கடி நிலை காலகட்டத்தின் போது அடிப்படை உரிமைகள் எவ்வாறு பறிக்கப்பட்டது, லட்சக்கணக்கான நபர்கள் சிறையில் அடைக்கப்பட்ட கொடுங்கோல் ஆட்சி, கலை இலக்கியம் போன்ற தளங்களில் இயங்கிக் கொண்டிருந்தவர்களுடைய சுதந்திரம் எவ்வாறு பறிக்கப்பட்டது, நீதித்துறை எவ்வளவு நெருக்கடியான காலகட்டத்தில் இருந்தது, டெல்லியிலே ஏழை மக்களுடைய வீடுகள் சட்டத்திற்கு புறம்பாக லட்சக்கணக்கான நபர்கள் வீடுகளை இழந்த அவலமான காலம், குறிப்பாக இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்த ஆண்களுக்கு செய்யப்பட்ட கட்டாய கருத்தடை சிகிச்சை வாயிலாக அவர்களுடைய அடிப்படை உரிமைகள் எவ்வாறு பாதிக்கப்பட்டது, நாட்டில் பல்வேறு இடங்களில் எந்த அறிவிப்பும் செய்யப்படாமல் நபர்கள் கைது செய்யப்பட்டு அரசியல் இயக்கத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் என்னவென்றே காரணம் கூறாமல் ஆண்டு கணக்காக சிறையில் அடைக்கப்பட்டதையெல்லாம் இன்றைய தலைமுறைக்கு எடுத்துச் சொல்வதற்காக மீண்டும் ஒரு முறை நம்முடைய ஜனநாயக மாண்புகள் விலை போகாமல் ஒரு குறிப்பிட்ட நபருக்கும் குறிப்பிட்ட குடும்பத்திற்கும் அடிமையாக இருந்து அரசியலமைப்பு சட்டம் வழங்கியிருக்கின்ற உரிமைகளை எல்லாம் பறிபோகாமல் காப்பாற்ற வேண்டும். இதை பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக இன்று சேலத்திலே தேசிய செயற்குழு உறுப்பினர் திருமதி நளினி அவர்களுடைய ஏற்பாட்டிலே சேலம் மாநகர் மாவட்டத்தினுடைய தலைவர் திரு சசிகுமார் அவர்கள் மற்றும் பெருங்கோட்ட பொறுப்பாளர் திரு கே பி ராமலிங்கம் அவர்களுடைய வழிகாட்டுதலிலே மாநில மகளிர் அணி தலைவர் திருமதி உமாராதி ராஜன் அவர்கள் முன்னிலையில் இந்த மாதிரி நாடாளுமன்றத்தில் மிக சிறப்பாக பெண்கள் பங்கேற்று பேசினார்கள். இவற்றையெல்லாம் ஆயிரக்கணக்கான மாணவிகளும் அதை பற்றியெல்லாம் தெரிந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பினை இந்த மாதிரி நாடாளுமன்றம் உருவாக்கி கொடுத்திருக்கிறது. காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்கள் அரசியலமைப்பு சட்டத்தினுடைய பிரதிகளை வைத்துக் கொண்டு தேர்தல் நேரத்தில் பேசுகிறார்கள்.
காங்கிரஸ் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா என்று அந்த புத்தகத்தை வைத்துக் கொண்டு தேர்தல் பிரச்சாரம் செய்கிறார். அந்த கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா என்கின்ற புத்தகத்தை பிரித்து படிப்பதற்கு கூட அருகதை இல்லாதவர்கள் காங்கிரஸ் கட்சியினர். இன்று தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி நடைபெறுகிறது. நெருக்கடி நிலை காலகட்டத்தில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசை தன்னுடைய சுயநலத்திற்காக, அரசியல் அதிகாரத்திற்காக பறி கொடுத்தது திருமதி இந்திரா காந்தி அவர்களிடம். திருமதி இந்திரா காந்தி அவர்கள் கொண்டு வந்த நெருக்கடி நிலை காலகட்டத்தின் போது இன்றைய தமிழக முதல்வர் சிறையிலே அடைக்கப்பட்டார். அவருடைய உயிரை காப்பாற்றுவதற்காக அவருடைய கட்சிக்காரர்கள் எல்லாம் தங்கள் உயிரை கொடுத்தார்கள். இப்படிப்பட்ட ஒரு இருண்ட காலத்தில் இந்த நாடு இருந்திருக்கிறது. மீண்டும் ஒரு முறை இம்மாதிரியான ஒரு சூழல் வருவதற்கு நாம் அனுமதிக்க கூடாது. குடிமக்கள் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். யார் குடிமக்களுடைய நலனை, அவர்களுடைய உரிமைகளை, அனைவருக்குமான ஆட்சி, அனைவருடைய வளர்ச்சிக்கான ஆட்சி என்று செயல்படுகின்ற பிரதமர் மோடி அவர்களுடைய வழிகாட்டுதலிலே அந்த உரிமைகள் எல்லாம் எப்படி பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக இளைய சமுதாயத்திற்கு இந்த நிகழ்ச்சி வாயிலாக நாங்கள் விழிப்புணர்வை கொடுத்து கொண்டிருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் குறிப்பாக ஒரு சாதாரண நடுத்தர குடும்பத்தை சார்ந்த பெண்கள் கூட பங்கேற்று தாங்கள் நெருக்கடி நிலையை பற்றி தாங்கள் என்ன புரிந்து கொண்டோம் என்று மிக அற்புதமாக இங்கு பேசினார்கள். இன்று சாதாரண மக்களுக்கு கூட நெருக்கடி நிலை காலகட்டத்தினுடைய கொடுமைகளை சொல்ல வேண்டிய ஒரு சூழலில் இருக்கிறோம். ஏனென்றால் அரசியலமைப்பு சட்டத்தை பாரதிய ஜனதா கட்சியும் மோடி அவர்களும் மதிக்கவில்லை என்று காங்கிரஸ் கட்சி சொல்கிறது. இவர்கள் சொல்வதற்கு நாங்கள் பதிலே சொல்லாவிட்டால் ஏதோ இவர்கள் சொல்றதா உண்மைங்கிற மாதிரி ஆயிரும். ஆனால் அரசியலமைப்பு சட்டத்தை மிதித்தது, அதனுடைய சாராம்சங்களை தன்னுடைய காலில் போட்டு நசுக்கியது காங்கிரஸ் கட்சி. இந்த மாதிரி மாக் பார்லிமெண்ட் நாடு முழுக்க நடந்துட்டு இருக்கு. தமிழகத்திலே கூட இதற்காக மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் ஒரு குழுவினை அமைத்திருக்கிறார். நிறைய இடங்கள்ல இந்த மாதிரி இளைஞரணி சார்பாக கூட நடத்துவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதற்கான ஏற்பாடுகள் செஞ்சிட்டு இருக்கோம். அதனால் ஐம்பது ஆண்டுகள் நெருக்கடி நிலை காலகட்டம் இந்த நாட்டில் இருந்ததை நினைவு கூறுகின்ற வகையிலே விழிப்புணர்வோடு மக்கள் இருக்க வேண்டும் என்பதை நினைவு கூறத்தக்க வகையிலேயும், அதே போல நெருக்கடி நிலை காலகட்டத்தில் பங்கேற்றவர்கள், சிறையில் இருந்தவர்கள், தங்கள் உயிரை தியாகம் செய்தவர்கள் அத்தனை பேருக்கும் நன்றி கூறுகின்ற நிகழ்வாகவும் இந்த நிகழ்வை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம்.
சார், சிவகங்கை மாவட்டம் மடப்புரத்தில் ஒரு இளைஞரை வந்து பூ அஹ், காவல்துறை பிடிக்கும்போது தப்பிச்சதுனால விழுந்து வலிப்பு வந்து உயிரிழந்ததா முதற்கட்டமாக எஃப்ஐஆர்ல தகவல் பண்ணி தகவல் தெரிவிச்சிருந்தாங்க. இந்த இப்ப காவல்துறை அடிச்சுக்கிற வீடியோ, இன்னொன்று அவங்க உயிரிழந்தது வந்து காவல்துறை சித்திரவதை
தொடர்பாக எங்களோட மாநில தலைவர் ஏற்கனவே வந்து இந்த விஷயத்துக்கு வந்து கட்சி வந்து என்ன மாதிரி நிலைப்பாடு அப்படிங்கிறத அறிவிச்சிருக்கார். திராவிட முன்னேற்ற கழகத்தோட அரசுல லாக்அப் மரணங்கள் ஒன்றும் புதிதல்ல. ஆனால் மாநிலத்தோட முதலமைச்சருக்கு ஞாபக மறதி ரொம்ப ஜாஸ்தியாயிடுச்சு. தூத்துக்குடியில இதே மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்தப்போ அவரோட குடும்பத்துல அவரு, அவருடைய மகன், அவருடைய சகோதரி அத்தனை பேரும் தூத்துக்குடியிலேயே முகாமிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு சிவகங்கையில நடந்திருக்கு. அதை பூசி மெழுக பார்க்கிறார்கள், அதற்கு வேறொரு அர்த்தம் கொடுக்க நினைக்கிறார்கள். இது முதல் முறை அல்ல. இதே போல வேங்கை வாசலில் பட்டியலினத்தை சார்ந்த மக்கள் குடிக்கின்ற குடிநீரில் மலம் கலந்த விஷயத்தை தொடங்கி இன்றைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டில் பட்டியலினத்தவர்கள் மேலான தாக்குதல், பெண்கள் மீதான குற்றங்கள் அதிகரிப்பு, லாக்அப் மரணங்கள் என்று தமிழகம் சட்டம் ஒழுங்கை முழுமையாக இழந்திருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு சென்று கொண்டிருக்கிறது. சிறிது சிறிதாக இந்த திமுக அரசு தன்னுடைய தார்மீக கடமையிலிருந்து முழுமையாக விலகி சென்றுள்ளது என்பதையே இந்த லாக்அப் மரணம் காட்டுகிறது.
இன்னொன்று அதிகாரிகளை காப்பாற்ற துடிக்குது.
மேடம், இன்னைக்கு சென்னையில வந்து பாரதிய ஜனதா கட்சி தலைவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. போராட்டத்துக்கு வந்ததுக்காண்டி பாரதிய ஜனதா கட்சி கிழக்கு மாவட்ட தலைவர் வந்து கிரி கைது செய்யப்பட்டிருக்கிறாரு, நாராயண திருப்பதி கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. தொடர்ந்து போராட்டத்துக்கு கூட உரிமை இல்லையா? அதுக்கு என்ன?
போராடுறதுக்கு உரிமை இல்லைங்க தமிழ்நாட்டில். இது இப்போ இல்லை. மதுரையில் வந்து எப்பமா நீங்க அந்த போராட்டம் போனீங்க? ஆறு மாசம் இருக்குமா? ஆறு மாசத்துக்கு முன்னாடி மகளிர் அணி சார்பில் மதுரையில மிகப்பெரிய ஒரு போராட்டம். போராட்டம் அப்படிங்கிறது எதிர்கட்சிகள், அரசியல் கட்சிகள், அமைப்புகள் தங்களுடைய ஜனநாயக கடமை அது. ஆனா அதை கூட செய்வதற்கு இந்த அரசு அனுமதிக்கவில்லை. இவங்களெல்லாம் எடுத்துட்டு போய் அடைச்சு எடுத்து ஒரு மாட்டுக்கொட்டையில் அடைச்சு வச்சாங்க. இது எங்களுக்கு மட்டும் இல்லைங்க, பாமக இதே மாதிரியான குற்றச்சாட்டு சொல்றாங்க. இதே மாதிரி மற்ற அதிமுக கட்சியினுடைய ஆர்ப்பாட்டங்களுக்கு தடை விதிக்கப்படுகிறது. எந்த ஒரு அரசியல் கட்சியுமே தங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்க ஜனநாயக வழியில் போராடுவதற்கு இந்த அரசியலமைப்பு சட்டம் கொடுத்த உரிமைகளை திமுக அரசு மறுக்கிறது.
மத்திய அரசு உரிமைகளை பாதுகாக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஆனா ஆளுகின்ற திமுக மாநிலத்துல தமிழகத்துக்கான உரிமைகள் மறுக்கிறாங்க மத்திய அரசு. நிதி வழங்குறது இல்ல, ஹிந்தி திணிப்பு, பல்வேறு குற்றச்சாட்டுகளை வச்சு இப்போ ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு முன்னெடுப்பு எடுத்திருக்கிறாங்க. இது குறித்து உங்க கருத்து?
இது தொடர்ச்சியாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசியலுக்காக நிதி வழங்கல, ஹிந்தி திணிப்பு. ஹிந்தி திணிப்பு யார் இருக்கு? யார் சொன்னாங்க ஹிந்தி கத்துக்கணும்னு? எங்காவது நீங்க எல்லாம் ஊடகத்தில் இருக்கீங்களே, பாத்தீங்களா? மத்திய அரசு கட்டாயம் தமிழ் மக்கள் ஹிந்தி கத்துக்கணும்னு எங்காவது சொல்லியிருக்கா?
எந்த விஷயத்திலையும் உண்மையே இருக்காதுங்க. திமுகவினுடைய ஒரு மிகப்பெரிய பிரச்சார யுக்தியே என்னன்னு கேட்டா, இல்லாத ஒரு விஷயத்தை மக்கள் கிட்ட பரப்புறது, மத்திய அரசு மேல எப்படியாவது ஒரு கோபம் வர வைக்க முடியுமான்னு முயற்சி பண்றது, தங்களோட தவறுகளை எல்லாம் மறைக்கிறதுக்காக மோடியை பாரு, டெல்லியை பாரு, ஹிந்தியை பாரு, இதே தான் இவங்களோட வழக்கம். ஆனா இதுக்கு மேல இவங்களோட பிரச்சார யுக்தி இங்க ஒன்றும் வேலைக்கு ஆகாது. மக்கள் தெளிவாயிட்டு இருக்காங்க.
இந்த அனைவருக்கும் கட்டாய கல்விங்கிற சட்டத்துக்கு
இல்ல, அந்த ஓரணியில் தமிழ்நாட்டுல எதிர்கட்சிகளை கூட அவங்க சந்திச்சு எங்க அணிக்கு கூப்பிடுறோம், பாஜகவுக்கு எதிரா அப்படிங்கிறாங்க. இதை பாஜக எப்படி?
அவங்க அணியில் இருக்கிறத முதல்ல காப்பாற்ற சொல்லுங்க, அப்புறம் அவங்க எதிர்கட்சிக்கு வரட்டும்.
அது அனைவருக்கும் கட்டாய கல்விங்கிற அந்த சட்டத்தை இது வரைக்கும் தமிழகத்தில் அமல்படுத்தலை. அதுக்கான காரணம் வந்து மத்திய அரசு நிதி கொடுக்கலன்னு சொல்றாங்க. இதனால அட்மிஷன் கூட ப பண்ண முடியாமல் நிறைய குழந்தைகளை காத்திருப்பு இருக்காங்க. இது மத்திய அரசும் இதுக்கு காரணமாக தானே இருக்கு. அதை என்னைக்கு தான் இந்த சட்டத்தை மக்கள் பாதிக்காம கொண்டு வர முடியும்?
இல்ல, எந்த ஒரு மக்களும் பாதிக்கப்படணும்னு மத்திய அரசு நினைக்கலைங்க. நீங்க கல்வி நிதி ஆகட்டும், அல்லது நம்மளோட மெட்ரோ ரயில் திட்டங்களுக்கான நிதியாகட்டும், இல்ல நூறு நாள் வேலைப்புக்காகட்டும், எந்த இடத்துல சிக்கல் வருதுன்னா கேட்கிற டாக்குமெண்ட்டை ஒரே நேரத்துல கொடுக்க மாட்டாங்க. குற்றச்சாட்டு வருது, அதுல வந்து ஒரு ஊழல் நடைபெறுகிறது, இல்ல தவறுகள் நடைபெறுதுன்னு சொன்னா மத்திய அரசு கேள்வி கேட்டா பதில் கொடுக்க மாட்டாங்க. அப்போ நம்மளோட பணத்தை மத்திய அரசு சரியான விதத்துல தான் கொடுக்க முடியும். இவங்க என்ன பண்றாங்க, இங்க நடக்கிற எல்லா தவறுக்கும் உடனே மத்திய அரசு பணம் கொடுக்கல. ஆனா நீங்க ஏங்க கொடுக்கல? நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துல எத்தனை முறைகேடுகள்? இதை பத்தி மத்திய அரசு கேட்டா கேள்வி எல்லாம் கேட்கக்கூடாது, நாங்க கேட்டா பணம் வந்துடணும். இந்த மனப்பான்மையில தான் மாநில அரசு இருக்கு.
நிதியமைச்சர் ஏற்கனவே சொல்லியிருக்காங்கல்ல, நிதியமைச்சர் ஏற்கனவே தெல்ல தெளிவாக சொல்லிட்டாங்களே, யூடிசி எங்க, யூட்டிலைசேஷன் சர்டிஃபிகேட் எங்க, ஏற்கனவே கொடுத்த நிதிக்கு யூட்டிலைசேஷன் சர்டிஃபிகேட் கொடுத்தா தான் அம்மா சொல்கிறாங்க.
இன்னொன்று சார்,
யூட்டில யூட்டிலைசேஷன் சர்டிஃபிகேட்டு கொடுக்காத போது இவங்க எப்படியோ தொடர்ந்து இதே பொய் பிரச்சாரம் தானே இது, அதானே பொய் பிரச்சாரம் தானே.
அடுத்து கூட்டணி தொடர்பா பாஜக ஒரு இல்ல வேற யாரையும் இல்ல,
அண்ணனே தான் கேள்வி கேட்பாரா? வேற யாருக்கும் வாய்ப்பு இல்லையா?
இல்லை மேடம் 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 டாஸ்மார்க்
எங்களுக்கு அதுதான் முதல்லயே சொன்னேன், உட்கார்ந்து கேட்கறதுக்கு வாய்ப்பு இல்லாம போச்சு.
அதிமுக தலைவர்கள்லாம் வந்து கூட்டணி கூட்டு ஆட்சி அமையாது அப்படின்னு சொல்றாங்க. கூட்டணி அதிமுக தலைவர்கள் கூட்டணி ஆட்சி அமையாதுன்னு சொல்றாங்க.
ஓ என்னங்க,
பாஜக தலைவர்கள் கூட்டணி ஆட்சி தான் அமையும் அப்படின்னு சொல்றாங்க. இதோட இதுல பங்கு கேக்குறாங்க, வந்து ஆட்சியில பங்கு அப்படின்ட்டு வந்து பாஜக சொல்லிட்டு வராங்க. அதை வந்து தேசிய தலைமை தான் சொல்லணும்ட்டு ஒரு தரப்பு வந்து மறுத்துட்டு வராங்க. நீங்க என்ன சொல்றீங்க?
ஒரு தரப்பு இல்லைங்க, எல்லா தரப்பும் அதான் பதில்.
நீங்க நீங்க தேசிய
நான் தேசிய தலைவர், அதனாலதான் சொல்றேன். இதை பத்தி யார் முடிவெடுக்கணும்னா எங்களோட தேசிய தலைவர் முடிவெடுப்பார்.
அவர் தெளிவு
சரிங்களா? முதல்ல இருபத்தாறு எலெக்ஷன்ல திமுகவை வீட்டுக்கு அனுப்புறோம், அதுக்கப்புறம் நாங்க என்ன பண்ணணும் அப்படிங்கறத அப்புறம் பாத்துக்கலாம்.
அவ்வளோதான்.
இந்த இந்த டாஸ்மார்க் அமலாக்க டாஸ்மார்க் அமலாக்கத்துறை
மேம், இப்ப ரயில் கட்டண உயர்வு ரயில் கட்டண உயர்வை எப்படி பாக்குறீங்க? ரயில் கட்டண உயர்வை எப்படி பாக்குறீங்க?
கேட்டேன், ரயில் கட்டண உயர்வு நீண்ட காலம் இருந்தது. அது வந்து இப்ப எத்தனை கிலோமீட்டருக்கு பைசா வாங்கினா
அஞ்சு நிமிஷம்
மேடம், இன்னைக்கு தொழில்துறையில
நம்ம ரயில்வே துறையில இன்னைக்கு எத்தனை மாற்றம் வந்துட்டு இருக்கு, ரயில்வே ஸ்டேஷன் எவ்வளவு கிளீனா இருக்கு, நம்மளுக்கு எத்தனை வந்தே பாரத் வருது.
வந்தே பாரத் வந்துருச்சு.
சேலத்துக்காரங்களுக்கு பாருங்க, பெங்களூர் போனாலும் உங்களுக்கு தான் பிரயோஜனம், கோயம்புத்தூர் வந்தாலும் உங்களுக்கு தான் பிரயோஜனம். எத்தனை வந்தே பாரத். அதனால ஒரு சிறு ஒரு அதுவும் பைசா கணக்கில் தான் வந்து அதனோட ரேட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம்.
மேடம்
பிரியம்பிள் ஆஃப் the கான்ஸ்டியூஷனை வந்து ஒரிஜினலாக மாற்றக்கூடாது அப்படின்ற மாதிரி மத்திய அமைச்சர்கள்லாம் பேசியிருக்காங்க. கான்ஸ்டியூஷன் பற்றி சொல்லுங்க.
கான்ஸ்டியூஷனோட பிரியாம்பிள் பத்தி, குறிப்பா எமர்ஜென்சி பீரியட்ல இன்சர்ட் ஆனதை பத்தி எல்லாம் ஒரு டிஸ்கஷன் நடந்துட்டு இருக்கு. அந்த டிஸ்கஷன் மக்கள்கிட்ட போகட்டும்.
திரும்பி மத்திய அமைச்சர்கள்லாம் குரல் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க, ஒரிஜினாலிட்டியை மாற்றக்கூடாது,
இல்ல நான் என்ன சொல்றேன், இந்த மாக் பார்லிமெண்ட்டு பிரியாம்பிள்ல வந்து நீங்க எப்படி வந்து ஒரு மத சார்பின்மைங்கிற வார்த்தை கொண்டு வந்தீங்க, அந்த நேரத்துல எப்படி நடந்துட்டீங்க, இதை பத்தி எல்லாம் ஒரு டயலாக் இருக்கட்டுமே, ஒரு ஒரு டிஸ்கஷன் போகட்டும்.
இல்லை அதுக்கான அடித்தளம் இதுதான் அப்படிங்கிறது.
அடித்தளம்ல நடந்த விஷயத்தை சொல்றோம், நடந்த வரலாறை சொல்றோம் மக்கள் கிட்ட.
மேடம், அந்த டாஸ்மாக் முறைகேடு, இந்த அமலாக்கத்துறை விசாரணை ரொம்ப தீவிரமா போனது.
மேடம் இன்று முதல் மின்கட்டண உயர்வு.
முதலமைச்சர் டெல்லி பயணத்துக்கு அப்புறம் டோட்டலா ஆஃப் ஆயிடுச்சு. பாஜகவும் திமுக ஏதாவது துணை போகுதான்னு மக்கள் பேசிக்கிறாங்க மக்கள் பேசிக்கிறாங்க இல்ல மக்கள் பேசிக்கிறாங்க மக்கள் பேசிக்கிறாங்க.
இது என்னங்க இது புதுசா இருக்குது, கூட்டணிவே மாத்த பாக்குறீங்க?
இல்லை இல்லை
அமலாக்கத்துறை
முதலமைச்சர் டெல்லி பயணத்துக்கு அப்புறம் அமலாக்கத்துறையும் சரி, நீதிமன்றத்திலையும் அமலாக்கத்துறை தடை வருது. தொடர்ந்து அந்த வழக்குல கைவிடுற மாதிரியே ஒரு சூழல் இருக்கு. என்னதான் நடக்குதுங்க?
கைவிடுற சூழல் எல்லாம் ஒருபோதும் நடக்காதுங்க. அமலாக்கத்துறையாகட்டும் மற்ற துறைகளாகட்டும் தவறு நடந்திருந்தால் ஒருபோதும் தவறு செய்தவர்களை மத்திய அரசு விடாது. நம்ம பல்வேறு உதாரணங்களை பார்க்கலாம். இன்றை
மேடம், மின் மின் கட்டணம் இன்று முதல் உயர்வு. குறிப்பாக தொழில் நகரங்களான உங்களுடைய கோயம்புத்தூர், ஈரோடு, கரூர், சேலம் கடுமையான பாதிப்புக்கு உள்ளாக போகுது.
தொழில் அமைப்புகள்
இதுக்கு என்ன நடவடிக்கை? பாரதிய ஜனதா கட்சி போராட போதா இல்லை எதிர்ப்பு குரல் கொடுக்க போதா?
நிச்சயமாக மின்கட்டண உயர்வுக்கு எதிராக பாரதிய ஜனதா கட்சி போராடும், குரல் கொடுக்கும். நான் சட்டப்பேரவையில் இது தொடர்ச்சியா பேசிட்டு இருக்கேன். ஏங்க ரொம்ப ஒரு சின்ன ஒரு விஷயங்க, தொழில்துறை அமைப்புகள் எல்லாம் தங்களோட கூரை மேல சூரிய ஒளி மின்சாரத்துக்காக தகடு வச்சுக்கலாம். அந்த சூரிய ஒளி தகடுகளை பொருத்தி அவங்க மின்சாரம் தயாரிச்சுக்கலாம். ஆனா இதுக்காக மாநில அரசு அவங்களுக்கு கடுமையான கட்டணம் வச்சிருந்தாங்க. நீதிமன்றம் அப்படி கட்டணம் வாங்காதீங்கப்பா, அவங்களுக்கு தேவையான கரண்ட்டை அவங்களே உற்பத்தி பண்ணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தீர்ப்பு சொல்லி இத்தனை நாள் ஆகுதுங்க. இது வரைக்கும் மாநில அரசு எந்த முயற்சியும் எடுக்கல. என்ன அர்த்தம்? சொந்தமா தொழில் அமைப்புகள் சோலார் தகடு பொருத்தினா கூட இவங்களுக்கு கொண்டு போய் பணத்தை கொடுக்கணும்னா அப்ப இது வந்து தமிழ்நாட்டோட வளர்ச்சிக்கான அரசா?
கோவையிலையோ
கோவையில மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்கனவே இருக்கு. எங்களோட மோட்டார் மின்செட்டு, இது pump set, grinder, wet grinder, சிறு குறு தொழில் நிறுவனங்கள் கடுமையான பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். இது தொடர்பாக சட்டப்பேரவையில் மூன்று முறை நான் குரல் கொடுத்திருக்கிறேன். இவங்களெல்லாம் பேசணும், அவங்களுக்கு எப்படி வந்து நம்ம தொழிலுக்கு உதவி பண்ணணும் அப்படின்னு. ஆனா இவங்க அமைச்சர், அதுக்கப்புறம் முதலமைச்சர், இவங்களுக்கு பாராட்டு விழா நடத்துறது, ரெட் கார்பெட் விரிக்கிறது, ஃபங்க்ஷன் நடத்துறது, போட்டோ எடுக்கிறது, இது மட்டும்தாங்க அவங்களுக்கு குறிக்கோளா இருக்கு.
இல்ல பொதுமக்களுக்கு வீடுகளுக்கு உயர்த்தப்பட்ட கட்டணத்தை அரசே செலுத்துங்கிறாங்க. இது வந்து சாத்தியமா?
எப்படிங்க மக்களுக்கு வந்து இவங்க சொன்ன வாக்குறுதி என்ன? நாங்க மாசம் மாசம் மின் கட்டணத்தை நாங்க பரிசீலிக்கிறோம், மீட்டர்ல நாங்க கணக்கீடு பண்றோம்னு பொய் வாக்குறுதி கொடுத்தாங்க. திமுகனாவே பொய் வாக்குறுதி தான். மாதம் மாதம் மின் கட்டணத்தை நாங்க மீட்டர்ல நாங்க அதை சரி பார்ப்போம், அந்த கணக்கீடை எடுத்துக்குவோம்னு சொல்லிட்டு ஆட்சிக்கு வந்துட்டு இப்போ நிறைவு காலமே வந்தாச்சு. இது வரைக்கும் அதை பத்தி பேச மாட்டேங்கிறாங்க. கரண்ட் பில் இன்னைக்கு எல்லாத்துக்கும் எவ்வளவு ரெண்டு மடங்கு மூணு மடங்கு ஆகுது. அது மட்டுங்களா, சொத்து வரிங்க, பத்திரப்பதிவுங்க, ஒரு இடத்த பாக்கி வைக்கல இந்த திமுக கவர்மெண்ட். எல்லாத்தையும் சாதாரண மக்களை பிழியக்கூடிய கவர்மெண்ட். ஆனா பணம் எங்கிருந்து வருது இவங்களுக்கு? டாஸ்மாக்ல ஊழல், இன்னும் மத்த அமைச்சர்கள் மீது நாங்க சொல்லலைங்க, நீதிமன்றம் சொல்லிட்டு இருக்கு. ஒவ்வொரு அமைச்சர் மேல ஊழல் குற்றச்சாட்டை நீதிமன்றம் சொல்லுது. இப்போ
மேடம், இந்த மடத்தூர் காவல் நிலைய காவல் நிலைய டெத்து தொடர்பா
தவெக தலைவர் விஜய் தவெக தலைவர் விஜய் தொடர்ந்து பாஜகவை கொள்கை எதிரி அப்படின்னு விமர்சனப்பட்டிருக்கிறாரு. ஆனா எங்க கூட்டணிக்கு அவர் வந்தா பரவாயில்லன்னு பாஜக தலைவர்கள், முன்னணி தலைவர்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ஏங்க, கலைஞர் க பண்டாரம் பரதேசின்னு பேசினாரு, பிஜேபியோட அலைன்ஸ் வச்சாருங்க, மத்திய அரசுல பங்கு வச்சாருங்க.
தேவையாது
அதை நான் சொல்லலாம், அதை நான் அம்மா சொல்றதுக்குள்ள நான் சொல்றேன் என்ன.
தேர்தல் தேர்தல் நெருங்க நெருங்க சூழ்நிலைகள் மாறும்.
ஆ அதெல்லாம்
தேசிய ஜனநாயக கூட்டணி ஒரு மிகப்பெரிய ஒரு பலம் வாய்ந்த சக்தியாக இன்னும் ஒரு இரண்டு மூன்று மாத காலத்துல நீங்க அந்த மாறுபாட்டை பார்க்கலாம்.
அவ்வளோ
இன்னும் கூட பலம் பொருந்திய கூட்டணியாக தேசிய ஜனநாயக கூட்டணி வரும். இருபத்தி ஆறு தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும்.
விஜய் வருவாங்கன்னு எதிர்பார்க்கறீங்களா கேட்க.
ரைட், விடுங்க விடுங்க, போதும்
நன்றி.
இந்த ஸ்டேஷன் லாக்அப் டெத் விவகாரத்துல
சொல்லிட்டாங்களே போராடி.
இல்ல இல்ல தமிழ்நாடு அரசோட ஐந்து பேரை தான் குற்றவாளியா சேர்த்திருக்காங்க.
சொல்லிட்டேன்ப்பா பதில்.
உயரதிகாரிகளை காப்பாற்ற துடிக்கிறதா நீதிபதிகள் சொல்லியிருக்காங்க.
டீட்டெயில்ஸ்
இன்னொன்னு, திமுக கூட்டணி கட்சிகள் வாய் மூடி மௌனமா இருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க? அரசு வந்து உயரதிகாரிகளை காப்பாத்துறதுக்கு துடிப்பதா நீதிமன்றமே சொல்லியிருக்காங்க.
ஆ, நீதிமன்றம் பல்வேறு வழக்குகளை சொல்றாங்க. தமிழக அரசு தப்பு செய்வதை பல்வேறு தீர்ப்புகளில் நீதிமன்றம் சுட்டி காட்டுகிறது. ஆனா எதுக்கும் அசைஞ்சு கொடுக்கிற அரசு இல்லைங்க.
எதுவும் மாற்றல.
அவங்க வந்து நாங்க என்ன சொன்னாலும் நாங்க இப்படிதான் இருப்போம். ஏன்னா உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, இருபத்தாறுக்கு அப்புறம் ஆட்சிக்கு வரமாட்டோம்னு. அதான்.
கம்யூனி கம்யூனிஸ்ட் போன்ற கட்சிகள்.
நன்றி.